அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேரலுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடைய உங்கள் பேரலுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்கள் லிஸ்ட்டையும் அதில் விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அர்ஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி ஒரு அற்புதமான பதிவாக நிறைய ஜோதிட மாந்திரிக தாந்திரிக புத்தகங்களை அனைத்து மக்களும் பயன்பெறணும் அப்படிங்கிற வகையில் வெளியிட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அற்புதமான புத்தகமாக பகுதி 2 அரபு மாந்திரிக புத்தகம் என்கிற புத்தகத்தை நான் கொடுக்குற ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அரபு மாந்திரிகத்தில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோட எந்திரங்கள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இதை வந்து நீங்கள் எந்த பூஜையும் பண்ண தேவையில்லை, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்க தேவையில்லை. இது வரைஞ்சாலே அற்புதமாக வேலை செய்யும். அப்பேற்பட்ட சிறந்த ஒரு அற்புத அரபு மாந்திரிகத்துக்கு தான் இன்றைக்கி வந்து மாந்திரிகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனையோ புத்தகங்கள் இருக்குது, எவ்வளவோ நீங்கள் நெட்டில் தேடலாம். ஆனால் அரபு மாந்திரிகத்துக்கு பற்றி முழுமையான விஷயங்கள் எங்கேயுமே இல்லை, புத்தகங்கள் இல்லை அப்படின்னா இதோடைய ஒரு மகிமை தான் அதற்கு காரணம். ஸோ அதை வந்து ரகசியமாக பார்த்துட்டு வந்த விஷயங்களை நான் வந்து வெளிப்படையாக அனைத்து மக்களுக்கும் பிரயோஜனப்படணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக அந்த புத்தகத்தை கொடுக்குறேன். பகுதி 2 அரபு மாந்திரிக புத்தகம். ஆக்சுவலாக இது பகுதி 1 அரபு மாந்திரிக புத்தகம் தான். ஏற்கனவே இதற்கு முன்பாக அரபு மாந்திரிகத்தை பற்றி போட்டதுனால இது பகுதி 2ன்னு நான் போட்டிருக்கிறேன். ஆனால் இதில் தான் வந்து அரபு மாந்திரிகம் தான் என்ன, அரபு மாந்திரிகத்துடைய விதிமுறைகள் என்ன, எந்திரம் வரையக்கூடிய விதிமுறைகள் என்ன, ப்ளஸ் வந்து வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய வெவ்வேறு பிரச்சனைகளுக்கான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரச்சனைகளுக்கான 50 விதமான பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து இந்த புத்தகத்தில் தான் இருக்குது. ஆக்சுவலாக முறைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் இந்த புத்தகத்தை தான் ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த இதுக்கு முன்னாடி போட்ட அரபு மாந்திரிகம். ஸோ இதுதான் பகுதி 1. பகுதி 2 வந்து நான் ஏற்கனவே விளம்பரம் போட்டது தான். அதுக்கு காரணமும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதனால் இந்த புத்தகத்தை வந்து ரொம்ப ஒரு அற்புதமான புத்தகம், பிராப்தம் உள்ளவங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த குரூப்பில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு போட்டிருக்கேன், அதை கிளிக் பண்ணி இணைஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த புத்தகத்தை பெறதுக்கு வாட்ஸ்அப் குரூப் உருவாகியிருக்கேன். இந்த விளம்பரத்தை லேட்டாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் என்னுடைய டெலிகிராம் நம்பர் 8248775542 அந்த நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி நீங்கள் தொடர்பு பெற்று கேட்டுக்கோங்க. தயவு செஞ்சு கால் பண்ண வேண்டாம். அதுலேயே உங்களுக்கு எல்லா தகவல்களும் வந்துடும். இந்த விளம்பரத்தை லேட்டாக பார்க்கக்கூடியவங்க டெலிகிராமில் நம்பர் மட்டும் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த அற்புதமான ஒரு விஷயத்தை உங்கள் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த பதிவு. வழக்கம் போல் நேமாலஜி பலன்கள் தொடரும். நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.